ஐயா, பௌர்ணமிக்கு இங்கே நிறைய பேர் கூட்டமாக வந்திருக்காங்களே, என்ன கதை?
இந்த நாட்டில்
ஆ
இறைவன் மக்களெல்லாம் படைத்து, தேவ தேவர்களெல்லாம் படைத்து
ஆ
நமக்கு ந- தாரதோஷங்கிறது நாகத்தை அடித்தாலும் நமக்கு தாரதோஷங்கிறது நிறைவாகும். அந்த அடிப்படையில் ஜாதகத்தை பார்க்கும்போது உங்களுக்கு க- திருமணங்கள் தள்ளி போகிறது, குழந்தை பாக்கியம் இல்லை, அப்படியெல்லாம் என்று சொல்லும்போது பௌர்ணமி அன்னைக்கு நீங்கள் கடலில் ஒரு நீராடி
ம் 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 ம்
அந்த நாகர் வந்து பௌர்ணமி அன்னைக்கு தான் ஒன்று சேரும். அன்னைக்கு தோஷங்கள் எல்லாம் நிறைவாகற்காகும்.
சரி சரி. ஆ
இந்த கடல் ஓரத்திலே கடலிலே படுத்து கிடக்கிற நாராயண சுவாமி வைகுண்டரே நாகத்திலே படுத்து கிடக்கும்போது அந்த ஒன்று சேரும்போது நமக்கு தோஷங்கள் எல்லாம் நிறைவாகிறது.
ஆ சரி.
மறுநாள் காலையிலே நீராடி இங்கே மாமமைத்தன உறவாகும் ஐயா வைகுண்ட சுவாமியாகும், சிவபெருமான் மாமமைத்தன உறவாகும் இந்த கடற்கரை ஓரத்திலே இருக்கிறனாலே இந்த மாமமைத்தன உறவாக முருகபெருமானை மைத்தனாக நினைத்து இந்த இடத்துல வந்து நீராடிட்டு போகும்போது அங்கே தோஷங்கள்லாம் நிறைவாகி உங்களுக்கு புத்திரபாக்கியம் நிறைவாகி எல்லா தோஷங்களும் இந்த ஜாதகத்தை பார்க்கும்போது திருச்செந்தூர் கடலிலே நீராடி வந்து உங்களுடைய புண்ணியத்தை தீரும் சொல்வார்கள்.
ஆ ம் ம் ம்
அப்படி நீங்கள் வந்து இந்த காரியங்களும் செய்தபோது இந்த இரவு நேரத்திலே ஜோதியை ஏற்றி இந்த நட்சத்திரத்தை உங்களுடைய நட்சத்திரத்தை சொல்லி அப்படி வழிபாடு பண்ணி கொண்டு வந்தீங்கன்னு சொன்னால் பன்னிரெண்டு அமாவாசை பௌர்ணமி அன்னைக்கு நீங்கள் செய்ய வேண்டும்.
ம்
ஒரு பௌர்ணமி அன்னைக்கு நீங்கள் செய்தால் மட்டும் போதாது, பன்னிரெண்டு மாதங்கள் செய்ய வேண்டும். அப்படி செய்தால் மட்டும்தான் உங்களுடைய தோஷங்கள் எல்லாம் நிறைவாகி உங்களுக்கு நல்ல கிரக நிலையை கொடுத்து உயர்ந்த நிலையை இந்த நாட்டுக்கு ஒற்றுமையாகவும் நேர்மையாகவும் அந்த குழந்தை பாக்கியங்கள் கொடுத்து நிறைவாக ஐயா வைகுண்ட சுவாமியாக சொல்கிறேன். ஐயா உண்டு.
சரி, thanks.